அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ஈஸியான ஒரு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கடல் பாசி, பட்டை, சோம்பு, கிராம்பு. இது எல்லாத்தையும் ஒரு மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி இதை போட்டு நல்லா தாளிச்சிக்கணுங்க. தாளிச்சிட்டு அரை கிலோ சிக்கன் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம 300 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு இந்த எண்ணெயிலேயே அதை போட்டு நம்ம நல்லா வதக்கி பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு சின்னதாக ஒரு பச்சை மிளகாவும் சின்னதாக ஒரு தக்காளி பழத்தையும் வெட்டி சேர்த்து நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டையும் நல்லா இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கி எடுத்துட்டு இந்த கிரேவி வைக்கிறதுக்கு நம்ம என்ன மசாலா ஜாமான் வேணும்னு பார்ப்போம் வாங்க. கருவேப்பிலை, வத்தல், துவரம்பருப்பு, மிளகு, மல்லி, ஜீரகம், பட்டை, சோம்பு, கடலைப்பருப்பு, அன்னாச்சிப்பூ இது எல்லாத்தையும் ஒரு பேனில் போட்டு நல்லா பொன்னிறமாக மணம் வர்றது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணுங்க. அதுக்கு பிறகு இதை மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதங்கின பிறகு அரை கிலோ சிக்கனை நம்ம கழுவி எடுத்துட்டு இது கூட நல்லா சேர்த்துக்கணுங்க. நல்லா சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த சிக்கன் வந்து மூடி வச்சு 10 நிமிஷம் நல்லா இந்த வேகணுங்க. மஞ்சள் பொடி போட்டுக்குங்க. நல்லா வெந்து அதில் தண்ணீர் விடுங்க. அந்த தண்ணியிலே அது வேகணும். அப்போந்தான் இந்த சிக்கனுக்கு ஒரு ருசியே வரும். இதில் கொஞ்சமாக நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கணுங்க. இந்த தயிர் சேர்க்கும்போது நம்ம சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அரைச்சி வச்ச மசாலாவை உங்களுக்கு தேவையான காரமாக எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்குங்க. காரமாக நல்லா மசாலாவை கலந்து விட்டு காரம் எல்லாம் போதுமானு சரி பார்த்துக்குங்க. நல்லா சரி பார்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணுங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. கட்டியாக வேணுன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. நிறைய தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்கணுங்க. அதே மாதிரி தான் நல்லா கட்டியான கிரேவி வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் பால் சேருங்க.
நல்லா தண்ணியாக கிரேவி வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு தான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன் தேங்காய் பால். நல்லா கொதித்து வந்த பிறகு உப்பு எல்லாம் போட்டு மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. நான் வீடியோவை கொஞ்சம் சின்னதாகவே எடுத்திருக்கேன். நிறையா எடுத்தால் உங்களுக்கு போர் அடிச்சிரும்னு சொல்லி சின்னதாக தான் வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா கொதித்து நல்லா மணம் வந்த பிறகு இதை எடுத்து நம்ம பரிமாறிக்க வேண்டியதாங்க. நல்லா கலராக நல்லா அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா எனக்கு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கங்க. வாங்க அடுத்த வீடியோவில் மீண்டும்.